ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. என்னடா இது ஊரே இவ்வளோ அழகா திருவிழா கோலத்தில் கோலாகலமாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் ஊரில் நாளைக்கு காலையில் கும்பாபிஷேகங்க. கும்பாபிஷேகம் இல்லைங்க, மகா கும்பாபிஷேகங்க. ஆமாங்க, எங்கள் ஊர் வேலூர் சேண்பாக்கம் செல்வ விநாயகர் கோவிலில் நாளைக்கு காலையில் 6:30 மணிக்கு மேலாக 8 மணிக்கு உள்ளாக எங்கள் ஊர் 15/9/2004 ஞாயிற்றுக்கிழமை காலையில் மகா கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. எல்லாருக்குமே தெரியும், வேலூர் சேண்பாக்கம் செல்வ விநாயகர் கோவில் சொன்னவை எல்லாருக்குமே தெரியுங்க. ஏன்னா மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற கோவில் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? இங்க இருக்கிற 11 வகையான விநாயகர் சுயம்புவா லிங்க வடிவில் எழுந்து அருளி இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒவ்வொரு வகையான பெயரை வச்சு அழைக்கிறாங்க. பால விநாயகர், நடன விநாயகர், ஓம்கார விநாயகர், கற்பக விநாயகர், சிந்தாமணி விநாயகர், செல்வ விநாயகர், மூஷிக விநாயகர், மயூர விநாயகர், வள்ளி விநாயகர், சித்திபுத்தி விநாயகர், பஞ்சமுக விநாயகர் சொல்லிட்டு 11 வகையான விநாயகருக்கு ஒவ்வொரு பேரை வச்சு ரொம்ப அழகா அழைச்சிட்டு இருக்காங்க. இந்த ஊர்ல இன்னும் என்ன ஸ்பெஷல் தெரியுங்களா? யாருக்காச்சும் திருமணம் தடை ஏற்பட்டுச்சுன்னா இந்த கோவில்ல வந்து வழிபட்டுட்டு போனாங்களா கட்டாயம் உடனே திருமணம் நடக்குங்க. அதனால தாங்க நிறைய பேர் இந்த கோவில்ல வந்து திருமணத்தையும் செய்வாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலுங்க. மூஷிக கடவுள் இல்லைங்களா? நாம எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம தரக்கூடிய கடவுளுங்க. அதுவும் எங்க ஊர் சேண்பாக்கம் செல்வ விநாயகர் கோவிலுக்கு பவர் கொஞ்சம் அதிகதாங்க. ஆமாங்க, நாளைக்கு எல்லாரும் கட்டாயமா வாங்க. எங்க ஊர் சேண்பாக்கம் செல்வ விநாயகர் கோவிலுக்கு வந்து மகா கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு எல்லாரும் சந்தோஷமா இருந்துட்டு போங்க. வேற என்ன தெரியுங்களா? எங்க ஊர்ல இந்த கோவிலோட கருவறையில மேற்கூரையே இருக்காதுங்க. ஆமாங்க, அது ஒரு ஸ்பெஷல். கருவறைக்கு உள்ளவே கொடிமரமும் இருக்குங்க. எப்படிங்க இருக்க எங்க ஊர்?